ஆன்மீக அன்பர்கள் எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் மாசி மாதம் ஆறாம் தேதி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று தேய்பிறை சஷ்டி. இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது எட்டு முப்பது வரை. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை நான்கு ஆறு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய அமிர்தா யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு ஆறு வரை தைத்துளம், பின்பு மாலை ஐந்து பத்து வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று அதிகாலை ஐந்து முப்பத்தி வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை ஆறு ஐம்பத்தேழு வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. உத்திரட்டாதிக்காரங்க இன்று முழுவதும் சந்திராசிரமம், கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் முதல் ராசி ஆகிய மேஷ ராசி என்பது பார்த்தீங்கன்னா, உங்களை விட்டு பிரிந்து சேர்ந்த, உங்களை விட்டு புரியாமல் உங்களை விட்டு பிரிந்து சென்றவங்கள்லாம் திரும்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மனதில் ஒரு புது எண்ணங்கள், புது சிந்தனை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இந்த நாள் அமையப்போகுது உங்களுக்கு. தந்தை வழி உறவுகளால் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவும் சப்போர்ட்டும் கிடைக்க போகுது உங்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு. பிரபலானுடைய அறிமுகம் கிடைக்க போது, அறிமுக ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க நீங்கள். அதே போல் நட்பெல்லாம் கொஞ்சம் புது புது நட்புகளை நீங்கள் கிடைக்க பெறக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. இது வரைக்கும் விடுபட்டு போன தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்க போது அந்த வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நாளாக அமைகிறது. ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். ரிஷபராசி என்பதுக்கு பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வு ஏற நண்பர்களாக அந்த போட்டித் தேர்வுக்கான முடிவுகள் நல்ல முடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஆனால் அந்த தேர்வை நீங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய உங்களுடைய பணி சம்பந்தமான கொஞ்சம் அது சம்மந்தமான வேலைகள்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு பணி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பொறுப்புகள்லாம் அதிகரிக்க போது உங்களுக்கு. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக அதனால் உங்களுக்கு அமைகிறது. இது வரைக்கும் இழுபறியாக இருந்து வந்த சில காரியங்கள்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரப்போகுது உங்களுக்கு. நீங்கள் எதிர்பாராத தன வரவுகள்லாம் உங்களுக்கு ஏற் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு சிறப்பாக கூடிய வருஷமாக அந்த நாள் அமைப்போது உங்களுக்கு. மனதெல்லாம் நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. குடும்பத்தை ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நிலையும் ஒரு வெற்றி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து மனசில் ஒரு புது புது மாற்றங்களை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், எப்படி செய்யலாம், ஏது செய்யலாம், ஒரு நிறைய ஒரு மாற்றத்தை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. அந்த மாற்றனால ஒரு முன்னேற்றத்தை நோக்கி உங்களுக்கு கண்டிப்பாக ஆட்சியாளர் உங்களுக்கு கவலைப்படாதீங்க. உங்களுடைய உறவினர்களை யார் எப்படி உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் அறிந்து கொண்டு அது மாதிரி நீங்கள் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நல்ல அனுபவம் வாய்ந்த நண்பர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது சார்ந்த உங்களுக்கு உயர் கல்வியை நீங்கள் முடிவெடுக்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் குழந்தைகள் கல்வியாக இருக்கலாம். திறமைக்கேற்ற ஒரு பாராட்டத்தையும் அங்கீகாரம் நீங்கள் கண்டிப்பாக இன்று பெற உங்கள் திறமையில எதுவும் யாரும் தெரியாமல் இருக்கும், அந்த திறமை மூலம் உங்களுடைய பாராட்டை நீங்கள் அங்கீகாரத்தையும் பெறக்கூடிய காலகட்டம் அமைப்பதனால உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான சிந்தனை அதிகம் போகுது. ஏதாவது கோயில் குளத்துக்கு போகிறதுக்கு பல விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் அதிக நாள் அமையுது உங்களுக்கு. குழந்தை வேலையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய குழந்தை சா கல்வி சார்ந்த சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகளாக நடக்க போகுது. ஒரு உயர்வு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த தர்ம காரியங்கள்லாம் ஈடுபட போகிறீங்க நீங்கள். அந்த ஒரு மாற்றமும் ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய சிந்தனை போக்கிலும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. தேவையற்ற பயனற்ற பேச்சுக்களை கொஞ்சம் குறைத்துக்கணும். தேவையில்லாத பேச்சுக்கள் மூலம் உங்களுக்கு பேர் தான் இருக்கணும். தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் வேண்டாம், குறைச்சிங்க. நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும்போதோ எடுத்து செல்லும்போதோ கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. உங்கள் பெற்றோரிடத்தை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. பெரியவங்ககிட்ட கொஞ்சம் எதிர்த்து பேசுறது கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. அதே போல் உடன் இருப்பவங்க யார் எப்படின்னு அவங்ககிட்ட ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. உங்களுடைய வருமானத்தை கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் வருமானம் அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ஒரு அனுபவத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவம் மேம்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் போனால் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு. அதனாலே உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்ய போகிறீங்க. உடலில் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கக்கூடிய நிலையை உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பின்மை உண்டாகக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் உங்களுடைய உறவினுடைய வருகையாலேயும் ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட போகுது உங்களுக்கு. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள். ஓகேங்களா? அப்புறம் உங்களுடைய பேச்சுக்களில் ஒரு அனுபவ தெளிவு ஏற்பட போகுது உங்களுக்கு. ஏன்னா தானே பேசாமல் ஒரு தெளிவோடு அனுபவத்தோடு பேசக்கூடிய நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. அதே உங்களுக்கு ஒரு மரியாதையும் கௌரவத்தையும் கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. வர்த்தக பணி நல்ல ஒரு லாபகரமான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான நல்ல ஒரு ஆலோசனைகளும் உயர்கல்விக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஆதரவு மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னிராசியில் பார்த்தா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வராமல் இருந்த இழுபறியான வரவெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் புதிய வேலை வாய்ப்பு சார்ந்த முயற்சிகள் இருந்தால் அந்த முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. மற்றவர் தேவை என்ன தேவைகளை அறிந்து கொஞ்சம் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபராகவும் இருக்க போகிறீங்க. அதே போல் இந்த புதிய செயல் திட்டங்களை வடிவமைப்பதற்கு செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பை இன்றைக்கி நீங்கள் பெற போகிறீங்க. உங்களுடைய மன சோர்வுலாம் நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாகவும் நபராகவும் நீங்கள் இருக்க போகிறீங்க. உங்களுடைய எதிர்ப்புகளை எல்லாம் வெற்றி கொண்டு முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பேசுகின்ற போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது கொஞ்சம் குறைச்சிங்க. என்ன யதார்த்தமாக அந்த யதார்த்தமாக பேச பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ஓவராக உணர்ச்சி பட்டு பேசுகிறது கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. என்ன சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுவதும் பழகுவதும் முக்கியம். கவனமாக இருங்க. ஒரு அன்பு மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் பூர்த்தியாக போகுது. இது வரைக்கும் அது முடியல இது முடியலன்னு ரொம்ப நாள் வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறது முயற்சி பண்ணுங்கள். அந்த ஆடம்பர செலவை குறைக்கணும்னு கொஞ்சம் சேமிப்பு நீங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண பேச்சு சம்மந்தமான சுப நிகழ்ச்சிக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக முடிய போகுது உங்களுக்கு. உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ திருமணம்னா பேச்சுவார்த்தை நடத்துங்க, கண்டிப்பாக நான் சுபமாக முடியும் உங்களுக்கு. உங்களுடைய பணி சார்ந்த ஒரு மாற்றத்தையும் நல்லா நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கான ஒரு சூழ்நிலை அமையுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. உடல் ஆரோக்கியம் சுகமாக இருக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. மறைமுக பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. கூட்டாளிகள் பற்றிய ஒரு புரிதல், பார்ட்னர்ஸுடைய யார் எப்படின்னு கொஞ்சம் அவருடைய புரிதல் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு ஊக்கம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்கள் பேச்சுக்களில் ஒரு அனுபவ அறிவும் ஒரு தெளிவும் இருக்கும். அதுவே உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போது உங்களுக்கு. இந்த சமூக பணியில் ஈடுபாடுலாம் நல்ல ஒரு ஈடுபாடும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. வியாபாரத்தில் கொஞ்சம் முதலீடு செய்யும்போது கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யுங்க. பெரிய தொகையை முதலீடு செய்யாதீங்க, படிப்படியாக முதலீடு செய்யுங்க. கொஞ்சம் கவனமான முதலீடு முக்கியம், கவனமாக இருங்க. உங்களுடைய செயல்பாடில் கொஞ்சம் சுதந்திரத்தன்மையெல்லாம் அதிகரிக்க போகுது. யாரும் எதிர்பார்க்காம நீங்களே ஒரு விஷயத்தை நீங்கள் தனித்து நின்று செயல்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறவங்க. இந்த ஆடம்பர விஷயங்களை கொஞ்சம் தேவையாக தேவையாக கொஞ்சம் யோசித்து ஆடம்பர செலவுகளை செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை நீங்கள் என்ன தான் கண்ட்ரோல் பண்ணலாம், அது கொஞ்சம் செலவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது, கொஞ்சம் பார்த்துங்க. எல்லா விஷயமும் கொஞ்சம் புது புது கண்ணோட்டத்தை பார்க்குறதால நீங்கள் ஒரு விஷயத்தை கொஞ்சம் மாற்றி புது விஷயமே செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க. நீங்கள் எதிர்பாராத சில வள அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் இருக்கும், எதிர்பாராத சில பயணங்கள்லாம் இருக்கும். அந்த பயணங்கள் மூலம் கொஞ்சம் ஒரு அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம்.
தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய வியாபாரம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்க போகுது. வியாபாரத்தை அதிகப்படுத்துவதற்கும் பெருக்குவதற்கும் கொஞ்சம் என்ன அதிகரிக்க போகுது உங்களுக்கு. இது வரைக்கும் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய நபராக இருக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய பலம் என்ன பலவீனம்னு கொஞ்சம் நீங்கள் புரிந்து கொள்வதால் அதே சிறப்பு உங்களுக்கு. நம்மளால் இது முடிய முடியாதுன்னு கொஞ்சம் பலத்தையும் பலத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்கின்ற காரணத்தால் உங்களால் முடியும்னு எடுக்கின்ற முயற்சியெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி எண்ணிய எந்த பணியாக இருந்தாலும் ஒரு திட்டமிட்டு ஒரு பிளான் போட்டு செஞ்சிங்கன்னா சக்ஸஸ். அது எந்த விதமான தொய்வும் இல்லாமல் இருக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் சாதக சூழ்நிலை ஏற்பட போது உங்களுக்கு ஒரு பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடும் ஆர்வம் அதிகரிக்க போது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய சொந்த தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கடன் சார்ந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த முன்னேற்றம் கிடைக்க போகுது. நிலுவையில் இருந்து வந்த பணிகளை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக, ஒரு தொடக்க நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பராசன் பார்த்தா உங்களுக்கு இன்று என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த காரியத்தை நீங்கள் நினைத்த விதத்தில் நினைத்த நேரத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் என்று உங்களுக்கு. ஒரு உத்தியோகத்து நல்லா ஒரு உயர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த கோர்ட்டு கேஸு ஜாமீன் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க, பார்த்து செஞ்சுங்க, நடந்துங்க. புதிய முயற்சி எதாவது இருந்தால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது நல்லது உங்களுக்கு. பார்த்துங்கன்னா ஒன்றில் சனி ஜென்ம சனி, கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைக்கான எந்த முயற்சி தான் முயற்சி உங்களுக்கு ஈடேறக்கூடிய ஏற்பட போகுது உங்களுக்கு. மருத்துவமனை இருப்பவர்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பெற போகிறீங்க. மருத்துவமனைனா மருத்துவமனை பணியாளர்கள், மருத்துவத்துறை சார்ந்த அன்புகளுக்கு ஒரு அனுபவத்தை பார்க்க போகிறீங்க. உறவினர்களால் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் ஏற உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய முயற்சி நேரத்தை ஈடேறக்கூடிய ஒரு முயற்சி ஈடேறும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசிக்கு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இருக்க போகுது. எதிர்காலத்தை என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் ஒரு எண்ணம் இருக்க போகுது உங்களுக்கு. அதே போல் அந்த கவனக்குறைவால் சில விரயங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனக்குறைவாக தேவையான விரயங்களை நீங்கள் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையும் போது கொஞ்சம் பார்த்துங்க. உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை என்னென்னு அதை அறிந்து நீங்கள் செயல்படுவதற்காக முயற்சி பண்ணுங்கள். வாழ்க்கை துணை கொஞ்சம் அனுசரித்து போவது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி வீட்டு பராமரிப்பு செலவெல்லாம் கொஞ்சம் அதிகரித்து கொஞ்சம் நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பார்த்துங்க. மற்றவர்களால் சில நெருக்கடி உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழல் உண்டாகுது. ஆனால் மற்றபடி கொஞ்சம் கவனமாக பழகுங்க, கவனமாக பேசுங்க. உங்களுக்கு உத்தியோக பொறுப்புக்கள்லாம் மேம்பட போகுது. பொறுப்புகள் மேம்படும் போது கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. ஒரு சிந்தனை மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.